உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான கஸ்டர்ட் மில்க் பிரட் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். ப்ரெட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ப்ரெட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுட்ரு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பால் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு ஒன்று பத்து எடுத்து இது மாதிரி நல்லா பொடியாக நுணுக்கி வச்சுக்கோங்க. பட்ரு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கஸ்டர்ட் மில்க் பிரட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ வந்து அடுப்பை ப பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச இந்த பட்டர்லேருந்து இந்த ஒரு பீஸை மட்டும் இப்படி எடுத்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து நம்ம ப்ரெட்டை வந்து இதில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ப்ரெட்டாக நம்ம வந்து இதில் வந்து டோஸ்ட் பண்ணணும். இதை டோஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், ரெண்டு பக்கமும் நான் போட்டு இதை நல்லா வந்து டோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, எல்லா ப்ரெட்டையும் நான் போட்டேன். இப்போ இதையும் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்து தட்டில் வச்சிடுறேன். இப்போ வந்து அடுத்தது என்ன பண்ணுங்கன்னா, அது அதே பேனில் வந்து நம்ம பால் வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த பால்லேருந்து கொஞ்சோண்டு மட்டும் இதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம வந்து சர்க்கரையை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சர்க்கரை கரையணும். கரையிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வந்து இதை வந்து கைவிடாமல் வந்து கலக்கிக்கோங்க. நான் நல்லா இதை கலக்கி விட்டுட்டு உங்களுக்கு அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கஸ்டர்ட் பவுட்ரு நம்ம எடுத்திருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த பால்லேருந்து எடுத்து கொஞ்சம் இதில் வந்து ஊற்றி நல்லா வந்து நம்ம கல கலக்கிக்கணும். எதுவும் ஒரு கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. இதை நல்லா நான் கலக்கிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். பாருங்க, நம்ம கஸ்டர்ட் பவுடரில் வந்து பால் ஊற்றி நல்லா இந்த அளவு கட்டி இல்லாமல் நல்லா வந்து இதை வந்து க கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அது நம்ம பாலும் சர்க்கரையும் போட்டிருந்தோம் பாருங்கள், அது வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் ப்ரெட்டு, இதுலேருந்து ஒரு ரெண்டு ப்ரெட்டை எடுத்து இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த இந்த பாலை வந்து இதில் மேலே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த கஸ்டர்ட் ப இது இருக்குது பாருங்கள் பவுட்ரு, அதையும் வந்து இது மேலே வந்து நம்ம ஊற்றிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு வந்து டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த பாருங்கள், இதில் வந்து பாதாம் பருப்பு நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பருப்பை வந்து இதில் மேலே வந்து இதை வந்து அப்படியே தூவிக்கோங்க. நமக்கு சுவையான டேஸ்டான கஸ்டர்ட் மில்க் பிரட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.